நம்மளோட அப்பா தாத்தா காலத்திலிருந்தே வண்டின்னு சொன்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரே பெயர் TVS தான். உலகத்தில் இருக்கிற சிறந்த மோட்டார் business கம்பெனிஸில் TVSும் ஒன்று. சரி, இந்த TVS company எப்படி உருவாச்சுங்கிறத பற்றியும் இந்த கம்பெனியோட ஓனர் பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். TVS கம்பெனியை உருவாக்குன ஒரு பெயர் TV sundaram Iyengar. இவர் மார்ச் 22, 1877 நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்திருக்காருங்க. அப்புறம் திருநெல்வேலியிலேயே தன்னோட படிப்பையெல்லாம் முடிச்சுட்டு வக்கீலாகவும் அப்புறம் ஒரு பேங்க்லேயும் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. கடைசியில் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு 1911 TV Sundaram Iyengar and sons லிமிடெட்ங்கிற பேரில் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் 1930ல் பஸ்ஸில் போகிறதவே கனவாக நினச்சிட்டு இருந்த சில இந்தியர்களுக்கு மத்தியில் கிராமப்புற பஸ் சேவையை மதுரையில் முதன் முதல்ல ஆரம்பித்தார். இவர் ஆரம்பித்த அந்த TV sundaram Iyengar and சன்ஸுங்கிற கம்பெனி தான் அப்புறம் TVSஆக உருவாச்சு. இப்போ இவரோட பேரன் வேணு ஸ்ரீனிவாசன் தான் TVSோட சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக இருக்கார். பொதுவாகவே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மக்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா, வண்டியோட விலையும் குறைவாக இருக்கணும், அதே சமயம் குறைஞ்ச பெட்ரோல் செலவில் அதிக தூரம் போகணும். இதை நோக்கமாக வச்சு தான் TVS company அவங்க வண்டிகளை தயாரிக்க ஆரம்பித்தாங்க. TVSோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா நம்ம சென்னையில் தான். 1980ல் TVS 50ங்கிற மொப்படை இந்தியாவிலேயே முதன் முதல்ல தயாரிக்க ஆரம்பித்தாங்க. அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஓசூர். அதுக்கப்புறம் சுசுகி கம்பெனியோட டைஅப் வச்சுக்கிட்டு கிராமத்தில் ஓட்டுற எக்ஸல் வண்டி, பெண்கள் ஓட்டுற மாதிரி ஸ்கூட்டி வண்டி, அப்புறம் ஆண்கள் ஓட்டுற கீர் வண்டிகளை விட ஆரம்பித்தாங்க. அப்புறம் கடைசியில் 19 வருட சுசுகி ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிவிட்டு தனியாக களத்திலே இறங்குனாங்க. XL 100, Scooty Pep plus, Wego, Jupiter, Sport, Apache, 3 wheeler வண்டிகள்னு பல வண்டிகளை தயாரிச்சுட்டு வராங்க. அதுபோக ரேஸுக்காகவும் பைக்ஸை தயாரிச்சுட்டு வராங்க. ரேசிங் ஹிஸ்ட்ரியிலேயே இவங்க தயாரிக்கிற பைக்ஸ் 90% வெற்றிகளை பெறுது. டூ வீலர் தயாரிக்கிறதுல இந்திய அளவில் 3வது இடத்துலையும் உலக அளவில் முதல் 10 இடத்துக்குள்ளேயும் TVS நிறுவனம் இருக்குங்க. TVS நிறுவனத்தோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 5000 கோடி. அது மட்டும் இல்லைங்க, இப்போ TVS company BMW G310R motor பைக்குக்கு டெவலப்பராகவும் இருக்காங்க. மோட்டார் பைக்குகளை எக்ஸ்போர்ட்ஸும் பண்ணிட்டு வராங்க. உலகம் முழுக்க இவ்வளவு சாதனை செய்கிறவங்க தமிழர்னு சொல்லிக்கிறதுல நம்ம பெருமைப்பட்டு தாங்க ஆகணும். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.